Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
அமைச்சர் துரைமுருகன் மேலே நேற்று ஒரு வழக்கு, அந்த வழக்கு ஏற்கனவே வழங்கப்பட்ட தீர்ப்பு விடுவிக்கப்பட்டது ரத்துன்னு சொல்லிட்டாங்க. இன்றைக்கு ஒரு வழக்கு, அந்த வழக்கும் ஏற்கனவே விடுவிக்கப்பட்டது ரத்து அப்படின்னு தீர்ப்பாயிருக்குது. இந்த இரண்டு வழக்கும் வெவ்வேறு காலகட்டங்களில் போடப்பட்டதா? இதில் என்ன கவனிக்காமல் விட்டுட்டாங்களா அந்த வழக்குகள்?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்று காலகட்டத்தில் அமைச்சர் துரைமுருகன் தனது பதவியை வைத்து சொத்து சேர்த்த வழக்கு, கூடுதலாக வருமானத்துக்கு அதிகமாக சொத்து குவித்ததாக ஒரு வழக்கு. அது ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ஆறு அதிமுக ஆட்சி காலத்தில் போடப்படுகிறது. அந்த வழக்கு ரெண்டாயிரத்தி ஏழில் விடுவிக்கப்படுகிறது. வேலூர் கோர்ட்டில் ரெண்டாயிரத்தி ஏழில் திமுக ஆட்சி விடுவிக்கப்படுகிறது. அந்த வழக்கு தான் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அப்பீல் போகிறாங்க. அந்த அப்பீல் கேஸில் தான் நேற்று நீதிபதி வேல்முருகனுடைய கோர்ட்டில் அந்த வேலூர் கோர்ட்டு விடுவித்தது ரத்துன்னு சொல்லி ஒரு தீர்ப்பு. இன்றைக்கு வந்தது வேறு வழக்கு. இன்னைக்கு வந்து என்ன வழக்குன்னா, திரும்ப திமுக ஆட்சி ரெண்டாயிரத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி பதினொன்று ஆட்சி காலத்தில் பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்தார் ரெண்டாயிரத்தி ஒன்பது வரை. அந்த காலகட்டத்தில் மீண்டும் வருமானத்துக்கு அதிகமாக சொத்துக்கள் குவித்த வழக்கில் அவர், அவர் மனைவி, மகன் மீண்டும் ஒரு வழக்கு போடுறாங்க ரெண்டாயிரத்தி பதினொன்று அதிமுக ஆட்சியில். அந்த வழக்கு மீண்டும் வருது, அதுலேயும் விடுவிக்கிறாங்க. துரைமுருகனுக்கு எதிரான ரெண்டு அப்பீல் கேஸ் இருக்கு. இந்த ரெண்டு வழக்குமே நீதிபதி வேல்முருகனுடைய கோர்ட்டில் இருக்கு. நேற்று கொடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்று, இது ரெண்டாயிரத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி பதினொன்று. இதுலேயும் வந்து கீழ்கோர்ட்டு விடுவித்தது ரத்துன்னு சொல்லி போட்டாங்க. இரட்டை நெருக்கடியில் சிக்கி இருக்கிறார் துரைமுருகன். அதாவது வேண்டாத காலமான்னு தெரில, பொன்முடியோர் வழக்கில் சிக்கிறார், செந்தில் பாலாஜி வழக்கில் சிக்கிறார். அதாவது உண்மையிலே தலையை பீத்து கொள்கிற அளவுக்கு திமுக சட்டத்துறை தடுமாறி கொண்டிருக்கிறதுன்னு கூட சொல்லலாம்.
இல்லை, இப்போ நீதிமன்றத்தில் இப்படி வந்து மாட்டிக்கிற அளவுக்கு, சிக்கிக்கொள்கிற அளவுக்கு அந்த வழக்குகளை தன்மைகளை பெருசாக ஆராயம் விட்டாங்களா? இல்லை அதில் என்ன சிக்கல்கள் நடந்திருக்குது? எந்த சிக்கல்களை தவிர்த்திருக்கக்கூடிய காலகட்டம்ன்றது ஏதாவது இருக்குதா? அதாவது அரசியல் கட்சிகள் மாறி மாறி வழக்கு போட்டுக்கிட்டோடைய பலனை இப்போ அனுபவிக்கிறாங்களா?
எந்த ஸ்டேட்லேயும் இப்படி ஆட்சி மாறிய பிறகு கோர்ட்டு கேஸுன்னு போய் அசிங்கப்பட்ட அரசியல்வாதிகள் யாருமே கிடையாது தமிழ்நாட்டை தவிர. நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று டு தொண்ணூற்றி ஆறு ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் நடந்த ஊழல்கள், முறைகேடுகள், சிக்கல்கள் எல்லாம் பார்த்தோம். அதன் பிறகு தொண்ணூற்றி ஆறில் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு வழக்கு போட சொன்னாங்க. இந்த மாதிரி வந்து என்ன பிரச்சாரம் எப்படின்னா, தமிழ்நாட்டை சுரண்டி கொள்ளையடித்த ஜெயலலிதா மற்றும் அவர் அமைச்சர்கள் மீது வழக்கு போடுவோம், நீதிமன்றத்தில் நிறுத்துவோம், தண்டனை பெற்று தருவோம், இதுதான் பிரச்சாரமே. உண்மையிலே மக்கள்லாம் வரவேற்றார்கள், திமுக ஆட்சிக்கு ஓட்டு போட்டாங்க, ஆட்சி வந்தது. என்ன பண்ணாங்கன்னா, அப்போ அமைச்சரவை கூட்டத்தில், இது ரொம்ப முக்கியமான கேள்வி கேட்டீங்க, அதுக்கு பதில் சொல்றேன். அன்றைய அமைச்சரவை கூட்டத்தில் எந்த அமைச்சரும் இந்த மாதிரி கிரிமினல் கேஸ் போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அமைச்சரவை கூட்டத்தில் எடுத்த முடிவுக்கு பிறகு எப்படி மாறுச்சுன்னு கேட்கலாம். அமைச்சரவை கூட்டத்தில் யாருமே ஒத்துக்கல, ஜஸ்ட் ஒரு கமிஷன் போடுவோம், அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்த ஊழல்கள், அதுக்கு ஒரு நீதிபதி தலைமையில் கமிஷன் போட்டு முடிச்சிருவோம், அவங்க என்ன சொன்னாங்களோ அதை டேபிள் பண்ணிடுவோம், விட்டுருவோம்னு சொன்னாங்க. ஆனால் அன்றைக்கு இருந்த மத்திய அமைச்சர் முரசொலி மாறன், அன்றைக்கு இருந்த மத்திய அமைச்சர் ப சிதம்பரம், இவர்கள் இரண்டு பேரும் அன்றைக்கு இருந்த முதலமைச்சர் கலைஞரை பார்த்து நேரில் அழுத்தம் கொடுத்து கிரிமினல் கேஸ் போடுங்க, விட்டுறாதீங்க, தமிழ்நாட்டில் இப்படி ஒரு மோசமான ஆட்சியை இந்த உலகமே பார்க்கவில்லை என்பதை இந்த நாட்டு மக்கள் புரிந்து கொள்ளணும், அப்படி ஒரு கிரிமினல் கேஸ் போடுங்கனாங்க. அழுத்தம் கொடுத்து ரெண்டு பேருமே யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று மாப்பிள்ளை முரசொலி மாறன் அக்கா மகன், அடுத்து ப சிதம்பரம். ரெண்டு பேரும் வந்து சட்டத்துறையில் நிபுணத்துவம் பெற்றவர்கள். இவங்க வந்து இந்த கேஸை அப்படி கொண்டு போகலாம், இப்படி கொண்டு போகலாம், இது வந்து ஜெயலலிதாவை அரசியலிருந்து அகற்றுவதற்கு சட்ட ரீதியாக நாம் செய்கிற செயல் நாளைக்கு பெரிய செயலாக இருக்கும், அதனால் இதுதான் சரியாக இருக்கும்ட்டாங்க. இதுக்கு நாலஞ்சு லீகல் இன்ஃபர்மேட்லாம் வந்தாங்க. அப்போ அந்த நேரம் பார்த்து சுப்பிரமணிய சாமி கை கொடுத்தார். இப்போ ஒரு அதிமுகவில் புரட்சி ஏற்படுத்தி கொண்டு ஒற்றுமையெல்லாம் ஏற்படுத்தி கொண்டிருப்பதாக ஒரு பக்கம் அறிக்கை விட்டுருக்கார், பேர் வேணாம்னு நினைக்கிறேன். அவர் கூட இந்த வழக்கு போடுவதற்கு வந்து தீ வைத்து கொண்டிருந்தவர். ஸோ எப்படியோ தீ போட்டாங்க, வழக்கு போட்டாங்க. அந்த வழக்கில் ஜெயலலிதாக்கு தான் தண்டனை வந்தது. அதுக்கப்புறம் அந்த அம்மா வந்த பிறகு மேம்பால கேஸில் கலைஞர், ஸ்டாலின், அப்பிருந்து தலைமைச் செயலாளர் நம்பியார் அவங்கள போட்டாங்க. போட்ட உடனே பெரிய சிக்கலாச்சு, உங்களுக்கு தெரியும், கைது நடவடிக்கை, பெரிய கலவரம் மூண்டது, துப்பாக்கி சூடு எல்லாம் நடந்தது. சரி, அந்த வழக்கு. அதன் பிறகு சரி தொண்ணூற்றி ஒன்று டு தொண்ணூற்றி ஆறு கேஸுக்கு நீங்கள் தொண்ணூத்தாறு ஆட்சிக்கு வந்த பிறகு நீங்கள் கேஸ் போட்டீங்க. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்று ஆட்சிக்கு வந்து ஜெயலலிதா கேஸ் போட்டாங்க. இதோடு விட்டுருக்கலாம். திரும்ப ரெண்டாயிரத்தி ஆறு திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு மீண்டும் அதிமுக அமைச்சர்கள் மீது வழக்கு போட்டாங்க. அப்போ உஷாரா முதலமைச்சர் மீது வழக்கு போடல, ஜெயலலிதா மீது வழக்கு போடாமல் அமைச்சர்கள் மீது வழக்கு போட்டாங்க. சரி, அதுதான் இது ஒண்ணு. இப்போ அமைச்சர் துரைமுருகன் மீது போட்ட வழக்கு. திரும்ப ரெண்டாயிரத்தி பதினொன்று ஜெயலலிதா அவர்கள் ஆட்சிக்கு வந்தார்கள். அவரும் முதலமைச்சர் மீது வழக்கு போடல. யாரு? கலைஞர், துணை முதலமைச்சர் ஸ்டாலின், இவங்க மீது யார் மீதும் வழக்கு இல்லை. ஏன்னா இந்த அம்மா மேல போடல, பதிலுக்கு இவங்க அவங்க மேல போடல, ஆனா அமைச்சர் மீது போட்டாங்க. வீரபாண்டி ஆறுமுகம், துரைமுருகன் எல்லாரும் மேலும் போட்டாங்க. அந்த வழக்குல தான் வீரபாண்டி ஆறுமுகத்தை கடுமையாக Tirunelveli to Chennai, Chennai to Coimbatore, Coimbatore to Nagapattinam அலைக்கடிச்சாங்க. இப்படி கேஸ் போட்டுக்கிட்டாங்க. இந்த வழக்கெல்லாம் பார்க்கும்போது தான் சரி மாறி மாறி போட்டுக்கிட்டீங்க, பிரச்சனை இல்லை.
ஆனால் மத்தியில் பாஜக ஆட்சிக்கு வரும், பாஜக ஆட்சிக்கு வந்து இந்த வழக்குகள்லாம் பின்னாடி எடுத்து தோண்டி துருவி நீதிபதி கிட்ட கொடுத்து உங்களை போட்டு தும்சம் பண்ண போறாங்கன்னு இவங்க உணரல. இது மத்திய அரசு கைக்கு போகும், மத்திய அரசு நமக்கு எதிராக ஒரு நிலைப்பாடு எடுக்கிற மத்திய அரசு வரப்போகும் அப்படிலாம் யாருக்கும் தெரியாது. மாறி மாறி போட்டுக்கிட்ட வழக்கில் இப்ப யாருக்கிட்ட சிக்கியிருக்காங்க? திராவிட கட்சிகள் கிட்ட மட்டும் சிக்கல, மத்திய அரசு சிக்கினாங்க. இன்னைக்கு புலம்பி என்ன பிரயோஜனம்? சரி, நீங்க இன்னொரு முக்கியமான விஷயம், கலைஞர் முதலமைச்சராக இருக்கும்போது என்ன நடக்கும்? ஆட்சிக்கு வந்த பிறகு அமைச்சர்கள் மீது லஞ்ச ஒழிப்பு துறையில் என்ன வழக்கு நிலுவையில் இருக்கிறது, பொருளாதார குற்றப்பிரிவு யூஓடபிள்யூ என்று சொல்லப்படுகிற அந்த பிரிவில் என்ன வழக்கு நிலுவையில் இருக்கிறது, C C I W commercial crime investigation wing, இது எப்படின்னா கூட்டுறவு சங்கங்கள்லாம் நடக்கிற ஊழல்களை பற்றி விசாரிக்கிற ஒரு ஏஜென்சி யூனிட் போலீஸில். இந்த வழக்குகளெல்லாம் பட்டியலாக எடுத்துக்கொண்டு முதலமைச்சர் அலுவலகம் வந்து தீர்மானிக்கும் எந்தெந்த கேஸில் என்னென்ன பண்ணணும், உங்களுடைய டாக்குமெண்ட் மேட்ச் பண்ணி வழக்குகளை நீர்த்து போக செய்வார்கள், ரத்து செய்வார்கள். ஆனால் இது நான் பல முறை பேசியிருக்கேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆட்சிக்கு வந்த பிறகு என்ன முதலமைச்சர்கள் மீது வழக்கு இல்லை, முதலமைச்சர் குடும்பத்தின் மீது வழக்கு இல்லை, ஆனால் திமுக இருக்கிற ஒட்டுமொத்த அமைச்சர்கள் மீதும் வழக்கு இருக்குது. இந்த வழக்குகளை ஃபாலோ பண்ணல, சட்ட ரீதியாக அணுகவில்லை. அதனால ஏகப்பட்ட சிக்கல், ப்ரொசீஜர் லேப்ஸ் கூட கிடையாது. எப்படி இதை வந்து சரி செய்து கொள்ள வேண்டும் என்று எல்லாமே சட்டம் படித்தவர்கள். பொன்முடி சட்டம் படித்தவர், அவர் எதில் மாட்டினார், செம்மண் கேஸ்ல மாட்டினார். துரைமுருகன் சட்டம் படித்தவர், படித்தவர் படித்தவர்னு சொல்றோம், என்ன படிச்சான்னு கேட்டா ஒன்றும் தெரியல. அப்போ உங்க மேல இருக்கிற அப்பீல் கேஸை எப்படி போய் சரி பண்ணணும் அது கூட தெரியாம நீங்க சிக்கிரிக்கிறீங்க. அதோட விளைவு தான் துரைமுருகன் சிக்கி கொண்டிருப்பது, பொன்முடி சிக்கி இருப்பது, கே கே சார் சிக்கி இருப்பது, தங்கம் தென்னரசு சிக்கி இருப்பது. அதனால ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் எதை சரி செய்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு சொந்த அமைச்சர்கள், அந்தந்த அமைச்சர்கள் கூட இல்லைன்னா யார் ஃபாலோ பண்ணுவாங்க?
இப்போ அமைச்சர் செந்தில் பாலாஜி இந்த ஜாமீன் கோரியப்ப நான் அமைச்சராக இல்லை, ஜாமீன் கொடுங்க அப்படின்றது தான் வந்தார். ஜாமீன் கிடைச்சோடனே அமைச்சராகிட்டார். இப்போ நீதிமன்றம் சொல்லியிருக்கக்கூடிய கெடு சுதந்திரம் வேணுமா பதவி வேணுமா அப்படின்றது தான். இதில் என்ன நடக்க போகுது? ஏன்னா இன்னைக்கு சட்டப்பேரவை செந்தில் பாலாஜி வந்திருக்கணும், வரல அப்படின்றாங்க. இதில் வேற ஏதாவது மாற்றம் நிகழுமா? இதில்
தமிழ்நாடு அமைச்சரவை மாற்றம் நடக்கப் போகிறது. செந்தில் பாலாஜி ராஜினாமா செய்ய போகிறார். அநேகமாக செந்தில் பாலாஜி ராஜினாமா கடிதத்தை கொடுத்து விட்டதாக தகவல் வந்து கொண்டிருக்கின்றன. அது இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. மேபி நாளை நாளை மறுநாள் அறிவிக்கலாம். சட்டமன்ற கூட்டத்தொடர் இந்த மாதம் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை நடக்கிறது. ஸோ அதற்குள்ளாக அமைச்சரவை மாற்றம் நடக்காது. முப்பதாம் தேதி ஏப்ரல் முப்பது அட்சய திருதியை அன்றைக்கு நடக்கலாம், அல்லது அடுத்த நாள் நடக்கலாம். இதில் என்ன விஷயம்னா, கவர்னர் முகத்தில் முழிக்கவே கூடாது என்று முதலமைச்சர் ஸ்டாலின் நினைத்துக் கொண்டிருந்தார். எப்படின்னா, திரும்ப அமைச்சரவை மாற்றம்னா போய் நிற்கணும், போஸ்ட் கொடுக்கணும், அவர்கிட்ட போய் பொக்கே கொடுக்கணும், சிரிக்கணும், இந்த சம்பிரதாய நிகழ்ச்சி நடக்காமல் இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தார் கூட சொல்லலாம். ஆனால் என்ன கொடுமைன்னா, இந்த பொன்முடி தேவையில்லாமல் பேசி சிக்கலை வந்து ஏற்படுத்தி கொண்டார். சைவம் வைணவம் இதெல்லாம் பேசி தேவையில்லா சிக்கல். அதாவது அவர் ஓட்டே விழாதுன்ற அளவுக்கு திமுக காரன் பேசுறான், நம்ம பேசல. எந்த தொகுதியினாலும் திமுக காரன் ஓட்டு போட மாட்டான், திமுக வீட்டு பெண்கள் ஓட்டு போட மாட்டார்கள். அந்த அளவுக்கு திமுகவையும் அந்த கட்சியை நாசப்படுத்தி விட்டார் பொன்முடி. சரி, அவரை மட்டும் நீக்கலான்னாங்க, அதுக்கிட்ட அப்படியே சரி டிராப் பண்ணாங்கன்னா யார்கிட்ட ஒரு இன்சார்ஜ் பதவி மட்டும் மாற்றி கொடுத்தா போதும், இதுக்கு வந்து ஒரு அமைச்சர் தானே, இதுக்காக போய் பதவி ஏற்பெல்லாம் வேண்டான்னு கூட நினைச்சிருக்கலாம். ஆனால் இப்போ செந்தில் பாலாஜி ராஜினாமா செய்தால் இரண்டு அமைச்சர்கள், இரண்டு அமைச்சர்களை வந்து டிராப் பண்ணும்போது கண்டிப்பாக அதை ஃபில்லப் பண்ணி ஆகணும். அந்த கட்டாயத்துக்கு வந்து விட்டால் சுப்ரீம் கோர்ட் கொடுத்த கெடு என்னன்னா, திங்கட்கிழமை ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி நீங்கள் பதில் சொல்லணும். அவருடைய வக்கீல் கபில் சிபல் சொல்லிட்டார், ரெண்டே ஆப்ஷன் தான், நோ ஆர்கியூமெண்ட்ஸ், நாங்கள் சொல்லிடுறோம் பதில்ன்ட்டார். ஸோ நீங்க பதவி வேணும் என்றால் ஜாமீன் ரத்து செய்வோம், ஜாமீன் ரத்து செய்தால் சிறைக்கு போகணும். ஸோ அதனால பதவி வேண்டாம் என்று முடிவெடுப்பது தான் சால சிறந்தது. அநேகமாக செந்தில் பாலாஜி ராஜினாமா செய்து விட்டால் யார் அமைச்சர், அந்த துறைக்கு யார் அமைச்சர்? ஏற்கனவே அவரிடம் இருந்த மின்வாரியத்தை அமைச்சர் தங்கம் தென்னரசுகிட்ட கொடுத்திருந்தாங்க, டாஸ்மாக அமைச்சர் முத்துசாமி வச்சிருந்தார். இப்ப என்ன கொடுமைன்னா, டாஸ்மாக் துறையை யாருமே வேணாங்கிறாங்க.
இல்லை, டாஸ்மாக் துறை ஒரு வருமானம் வரக்கூடிய துறை, அதை யார் வாங்குறதுக்கு தானே போட்டி அதிகமாக இருக்கும். ஏன் இப்போ வேணான்னு சொல்கிறதுக்கான காரணம் என்ன?
இடி வந்து கத்தியை வச்சு சுத்திட்டு இருக்காங்க, பட்டா கத்தியை வச்சுக்கிட்டு இடி தெரு தெருவா சுத்திட்டு இருக்கிறாங்க. டாஸ்மாக் கடை கடையே ஏறி இறங்குவாங்க போல தெரியுது. டாஸ்மாக் வழக்கில் வந்து சென்னை ஹைகோர்ட்னா சொல்லிச்சு, சோதனை நடத்தலாம், வழக்கு நடத்தலான்ட்டாங்களே, சோதனை நடத்தி செல்லாதுன்னு போனாங்க, சட்டவிரோத சோதனைன்னு சொன்னாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஒரு அரசு இன்னொரு அரசுக்கு ஒத்துழைக்க வேணாமான்னு கேட்டாங்க. ஸோ ஒரு வழி இல்லை. ஸோ இதில் சிக்கல் இருக்குது.
இல்லை, இப்போ இப்போ இந்த ஆட்சி முடிகிற தருவாயில் அந்த துறையை நம்ம வகிச்சா ஏற்கனவே இருக்கக்கூடிய ஊழல் எல்லாம் சேர்ந்து ஏதாவது நம்ம அதில் சிக்கிடுவோம்னு ஒரு அச்சம் பயம் இருக்கா?
அதனால தான் ஒரு மூத்த அமைச்சர் எல்லா பிரச்சனையும் பார்த்த ஒரு முத்துசாமி வேணாங்கிறாரு. ஐ பெரியசாமி கிட்ட போய் கேட்டிருக்காங்க, டாஸ்மாக் வச்சுக்கிறீங்களான்னு. எதுக்கு டாஸ்மாக் எனக்கு தேவையில்லைங்கிறார். கொடுத்தா இபி கொடுங்க, அதை வச்சுக்கிறேன், டாஸ்மாக் முடியாதுங்கிறார். அப்போ யாருமே டாஸ்மாக் துறையை வேண்டாம் என்று சொல்கிற அளவுக்கு இடி பயமுறுத்தி வைத்திருக்கிறது, வழக்கு பயமுறுத்தி வைத்திருக்கிறது. நீதிமன்றத்தில் ஏதாவது போய் சிக்கலை சிக்கனா கோர்ட்டு கேஸ்ன்னு படியாறது முக்கியம் இல்லை, எதிர்காலமே சிக்கிறோம். அதனால எல்லாம் பயப்படுறாங்க. அதனால கரூர்ல அரவக்குறிச்சியில நின்னவர் வந்து இளங்கோ.
இப்போ இந்த ரெண்டு பேர் தான் ட்ராப் ஆன வாய்ப்பு பொன்முடி ஒன்று, செந்தில் பாலாஜி ஒன்று. ஆ
ஆமாம், அதுக்கப்புறம் சில அமைச்சர்களுடைய துறை மாற்றப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, அதை நான் சொல்லிடுறேன். இப்போ செந்தில் பாலாஜி வந்து கரூர் மாவட்டம், அவர் சொல்லிட்டார் ஓப்பனாக, எனக்கு வந்து நான் ராஜினாமா பண்ணுறேன், எனக்கு கவலை இல்லை, நான் கட்சி வேலையை பார்க்குறேன்னு சொல்லி முதலமைச்சர்கிட்ட எனக்கு சொல்லிட்டாரு. முதலமைச்சர் கடும் அப்செட், டோட்டல் அப்செட். இதுலேருந்து தப்பிக்க முடியுமான்னு கூட கேட்கல, தப்பிப்பதற்கு வாய்ப்பே இல்லைன்ற அளவுக்கு அவரே முடிவு கொண்டார். ஏன்னா எல்லா லீகல் அட்வைசர்கிட்டையும் கேட்டாச்சு, இதுக்கு மேலே வாய்ப்பு இல்லை, ஸோ ராஜினாமா பண்ணோம். சரி, கரூர் மாவட்டத்தில் வேறு யாரையும் அமைச்சராக்கலாம் செந்தில் பாலாஜிக்காகன்னு பார்த்தா அங்கே மினி மினிஸ்டர் கேண்டிடேட்டுக்கான எம்எல்ஏக்கள் இல்லைன்னு சொல்லி தகவல் வந்திருக்குதான். அங்கே அரவக்குறிச்சியில் பார்த்தீங்கன்னா இளங்கோன்னு சொல்கிறாங்க, அண்ணாமலை எதிர்த்து ஜெயிச்சவர், அவர் கொடுத்துருக்கலாம், பட் அவர் வந்து அவ்வளோ ஸ்டஃப் இல்லைங்கிறாங்க. அப்புறம் குளித்தலை மாணிக்கம், அவரும் இன்னொரு முறை ஏற்கனவே எம்எல்ஏ இருந்தவர் போல தெரியுது, பட் அவருக்குமே ஸ்டஃப் இல்லைன்னாங்க. சிவகாம சுந்தரி கிருஷ்ணராயபுரம், அதனால் வந்து கொடுப்பாங்களான்னு தெரியல. ஆனால் பொன்முடி டிராப் பண்ணுறது உறுதி. பொன்முடி டிராப் பண்ணால் யார் அமைச்சர்? அதில் வந்து ரெண்டு பேருக்கு லக்கடிக்கலாம். ஒன்று விழுப்புரம் லட்சுமணன், அதிமுகவிலிருந்து திமுக வந்தவர், இளம் வயது, ரொம்ப பவர்ஃபுல்லான கேண்டிடேட்னு சொல்லி அதிமுகவில் ஜெயலலிதா அவர்கள் கொண்டாடியவர். ஆனால் லோக்கல் பாலிடிக்ஸ் சி வி சண்முகத்துக்கு லட்சுமணன் பாலிடிக்ஸில் லட்சுமணன் காலி ஆயிட்டார். இப்போ லட்சுமணனுக்கு அமைச்சராக அதிக வாய்ப்பு இருக்கிறது. அப்படி இல்லை என்றால் ஆற்காடு ஈஸ்வரப்பன், அதாவது முரசொலி செல்வம் அவருடைய கருணையால் அவர் இறப்பதற்கு சில வாரங்களுக்கு முன்பு அமைச்சர் காந்தி பதவி தூக்கப்படுவதாக இருந்தது. காந்தியை வந்து பல்வேறு பிரச்சனை சிக்கியிருந்தார். அவருக்கு பதில் ஆற்காடு ஈஸ்வரப்பனை கொண்டு வருவதாக இருந்தார்கள். ஆனால் இப்போ ஒரே மாவட்டத்தில் ரெண்டு அமைச்சராக இருக்கலாம்னு கூட நினைக்கலாம். எனவே பொன்முடி கோட்டா விழுப்புரம் லட்சுமணனுக்கா ஆற்காடு ஈஸ்வரப்பனுக்கா தெரியல, வாய்ப்பு இருக்கலாம்.
இப்போ துரைமுருகனுக்கு இந்த வழக்கு சிக்கல் இருக்குல்ல, இப்போ அவருக்கு வெறும் பெரிய அளவுக்கு அமைச்சர் பதவியில் சிக்கல் எதுவும் இருக்காதா?
இல்லை, துரைமுருகன் ரெண்டு துறை வச்சிருக்கார். ஒன்று வந்து நீர் மேலாண்மை துறை, இரிகேஷன் டிபார்ட்மெண்ட், இன்னொன்று சுரங்கத்துறை, மைன்ஸ். இது வந்து நீர் மேலாண்மை துறையும் நல்ல ஒரு பசையுள்ள துறை தான், சுரங்கத்துறையும் பசையுள்ள துறை தான். இந்த இரண்டு துறையில் ஒரு துறை நிச்சயமாக அவரிடம் எடுக்கப்படுவது வாய்ப்பு இருக்கிறது. அது பதவி பறிப்பா அல்லது அவருக்கு பதவி சுமையை வந்து குறைப்பதற்கு வழியான்னு சொல்லி அப்புறம் விவாதிப்பாங்க. எனக்கு தெரிந்து மைன்ஸ் அவர்கிட்ட இருக்கிற சுரங்கத்துறை சட்டத்துறை அமைச்சர் ரகுபதியிடம் போவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் சுரங்கத்துறையை கேட்டு நிறைய பேர் போட்டி போடுகிறார்கள். அது முதலமைச்சருடைய டிஸ்கிரிப்ஷன் யார் கொடுப்பார் தெரில. இந்த இபி, டாஸ்மாக், மைன்ஸ் இதெல்லாம் மாறும்போது இன்னும் சில பேருக்கு ஆசை வரும். ஏன்னா ஒரு வளமையான துறை டாஸ்மாக் விட்டுருவோம், இபி இபி வந்து உண்மையிலே பவர்ஃபுல் டிபார்ட்மெண்ட்டு தான். ஆனால் முதலமைச்சர் என்ன நினைக்கிறார், மீண்டும் அமைச்சர் தங்கம் தென்னரசுக்கிட்டே கொடுப்பாரா, இல்லை காம்ப்ரமைஸ் பண்ணி வேற யாரையாவது செட் பண்ணி உள்ளே கொண்டு வராங்களா தெரில. ஆனால் ரெண்டு அமைச்சர் டிராப் பண்ணுறாங்கன்னா நிச்சயமாக ரெண்டு பேர் உள்ளே வருவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது.
இப்போ தமிழ்நாடு ஆளுநர் முகத்திலேயே விழிக்கிறதுக்கு கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணத்தில் இருந்தார் முதலமைச்சர். ஆனால் இன்னைக்கு இந்த நீதிமன்றத்துடைய விவகாரத்தில் சிக்கி இப்படி ஒரு சூழல் ஏற்பட்டிருக்குன்றீங்க. ஆனால் நீதிமன்றத்தில் ஒரு வெற்றி பெற்ற ஒரு விஷயம், இந்த சட்ட மசோதாக்கள் நிறைவேற்றப்படாமல் இருந்தது, அதை நீதிமன்றமே சட்டமாக்கி இருக்கிறது அப்படின்னும் போது அதை கொண்டாடக்கூடிய இடத்துல திமுக இன்னைக்கு இல்லாமல் போயிடுச்சா? அப்படி முழுமையாக கொண்டாடக்கூடிய அளவுக்கு இல்லாமல் ஒரு அங்கே ஒரு சின்ன சறுக்கல் ஏற்பட்டிருக்குன்னு நினைக்கிறீங்களா? அதாவது வேந்தர் முதலமைச்சர் அப்படின்னு கொண்டு வந்திருந்தால் இன்னும் முழுமையாகவே அது இருந்திருக்கும். ஏன் அங்கே அந்த இடத்துல ஒரு லேக் ஏற்பட்டுருச்சு?
ஒட்டு மொத்தமாக இந்த சட்டம் விவகாரத்தில் எப்படிலாம் இருக்கணும்னு சொல்லி தீர்மானம் செய்த அதிகாரிகள் செய்த தவறு. அது முதலமைச்சர் ஆரம்பத்தில் சொன்னோம், இந்த அதிகாரிகள் கிட்ட ஆட்சியை ஒப்படைத்ததன் விளைவாகத்தான் ஸ்டாலின் இத்தனை கொடுமையும் அனுபவித்து வருகிறார். அதுக்கு முதற் காரணம் உதயச்சந்திரன். உதயச்சந்திரன் செய்த தவறு தான் அத்தனைக்கும் காரணம். நான் வெளிப்படையாக குற்றம் சாட்டுறேன் உதயச்சந்திரன் மேல. காரணம் அவர் தான் கோல் வச்சினார். அவருக்கு பிடித்தமான ஐஏஎஸ் அதிகாரிகள், பிடித்தமான ஐபிஎஸ் அதிகாரிகள் எங்கெங்க போகணும்னு பண்ணார். அவருடைய கொடுமை தான். நீங்க ஒரு பேக் அண்ட் ஆஃபீஸே இல்லைங்க சிஎம் ஆஃபீஸ்க்கு. நீங்க கேஸ் போட்டீங்க, ஜெயிச்சிங்க, ஏன் சட்ட திருத்தத்தை ஒழுங்கா கொண்டு வரல? வேந்தராக கவர்னர் இருப்பார், ஆனால் அதிகாரங்கள் எல்லாம் அரசுக்கு இருக்கும். அது ஒழுக்கமா பீகார்ல இருக்கிற மாதிரி, குஜராத்ல இருக்கிற மாதிரி பல்கலைக்கழக வேந்தராக முதலமைச்சர் தான் இருப்பார். ஏன் அப்படி ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வரல? அதாவது பகச்சிக்காம இருக்கணும், ஆனா அதே இடத்துல பகச்சிக்கிட்ட மாதிரி காட்டணும்.
இல்லை, பீகார் அங்கே உதாரணத்துக்கு போதில்லை, தொண்ணூத்தொன்னு தொண்ணூத்தாறு ஆளுநர் பிரச்சனை இருக்கும்போது சட்டமன்றத்தில் அப்படி தானே ஒரு சட்ட மசோதா கொண்டு ஆ
ஜெயலலிதா கொண்டு வந்ததுதான். அதான் சொல்றேன், இவங்க வந்து கொண்டு வந்தது அவசர கோலத்தில் அள்ளி தெளிக்கப்பட்ட ஒரு தீர்மானம், அது சட்டமாயிடுச்சு. ஆனா இப்ப பிரச்சனை என்ன, நீங்க சொன்ன மாதிரி அந்த தீர்ப்பு வந்த பிறகு கொண்டாடுகிற அளவுக்கு தீர்ப்பு இருக்கா இந்த பல்கலைக்கழக விஷயத்துல? இல்ல. ஆனா அவர் கூப்பிட்டு விசி கான்ஃபரன்ஸ் நடத்துறாரு. என்ன அர்த்தம்? அப்போ அவர் வேந்தரா இருப்பார், அப்போ வந்து அதிகாரங்கள் உங்ககிட்ட இருக்கும், துணைவேந்தர் நியமிப்பது நீக்குவதெல்லாம் உங்ககிட்ட இருக்கும், ஆனா வேந்தரா இருப்பார். ஒரு பதவிக்கு எதுக்கு ரெண்டு தலைமை? ரெண்டு தலைமை இருந்தா சரியா இருக்குமா? ஒரு உரையில் ரெண்டு வாழ் இருக்கக்கூடாதுன்றதுல திராவிட கட்சிகளுக்கு தெரியாத வித்தையா? எதுக்கு பண்ணீங்க? சரி, அதெல்லாம் போட்டோம். ஆனால் இந்த தீர்ப்பை வைத்து கொண்டாட முடியாத சூழல்னு சொன்னீங்க. ஆனா அறக்குறையா அதுக்கு ஒரு விழா எடுக்கிறாங்க. சென்னை நேரு உள்ளரங்கு விளையாட்டு மைதானத்தில் ஒரு பத்தாயிரம் பேரை கூட்டி பல்கலைக்கழகங்கள்லாம் விழா எடுக்கிறது போல, தனியார் பல்கலைக்கழகங்கள், அருணை பல்கலைக்கழகம்னு ஏவ வேலு வச்சிருக்காரு, V I T Viswanathan, R M K college Muniratnam, இவங்கெல்லாம் சேர்ந்து தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா பல்கலைக்கழகங்களும் ஒன்று சேர்ந்து முதலமைச்சருக்கு ஒரு பாராட்டு விழா.
இப்படி வந்து பல்கலைக்கழக விவகாரத்தில் வெற்றி பெற்ற முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு ஒரு பட்டம், இது என்ன பட்டம் தெரியல, வார்த்தையை தேடின்னு இருக்காங்க. பல்கலை கொண்டான், இல்லை பல்கலை வீரன், பல்கலை மாவீரன், இப்படி தான் ஒன்று கொடுப்பாங்க. என்ன பிரயோஜனம்? நீங்கள் ஒழுக்கமாக சட்டம் போட்டிருந்தீங்கன்னா கவர்னர் இது மாதிரி பண்ணுவாரா? இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா யூபிஎஸ்சி தேர்வு முடிவுகள் வருகிறது. அது வெற்றி பெற்ற தமிழ்நாடு மாணவர்கள் ஐம்பத்தி ஏழு பேரில் ஐம்பது பேர் நான் முதல்வன் திமுக அரசாங்கம் கொண்டு வந்த சிறப்பான திட்டம். அந்த திட்டத்தில் நிதியுதவி பெற்று படித்தவர்கள் ஐம்பது பேர். எல்லாரையும் சேர்த்து கவர்னர் ஆஃபீஸ் கூப்பிட்டு சால்வை போட்டு அந்த விழாவை எடுக்க வேண்டியது முதலில் எடுக்க வேண்டியது யார்? முதல் முதலில் எடுக்க வேண்டியது தமிழக அரசு, நீங்கள் எடுத்துருக்கணும். அந்த வாய்ப்பு கூட அவர் பயன்படுத்திக்கிறார். அது பத்து நிமிஷம் வேலையாக இருக்குமா? இங்கே அட்டன் பண்ணிட்டு அங்கே போங்க. அப்போ அந்த உளவுத்துறை என்ன பண்ணுது? இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு பண்ணும்போது உங்களுக்கு தெரியாமல் இருக்குமா? அதனால் எல்லா விஷயத்திலும் அதிகாரிகள் செய்கிற ஓட்டை கோட்டை எல்லாம் விட்டுட்டு தும்ப விட்டு வாழ பிடிக்கிறாங்களே, அந்த கதை தான். ஸ்டாலின் வசமாக சிக்கி கொண்டார். அதிகாரிகளை நம்பி இவர் பட்ட துன்பமும் அடைந்த மனவேதனையும் கொஞ்சம் நெஞ்சமில்லை, மகிழ்ச்சியே கிடையாது. தினந்தோறும் ஒரு மாதிரி மனவேதனையோடு தான் இருக்காரு. இப்போ தேவையில்லாமல் இத்தனை சிக்கல்கள். என்ன செய்ய போறார்? அமைச்சரவை மாற்றம் நடந்து இன்னும் பத்து மாத காலமாவது. நம்ம ஏற்கனவே சொன்னதுதான், ஊழலை குறைக்கணும், கரப்ஷன் அந்த பர்சன்டேஜை குறைச்சிட்டு இந்த பத்து மாத காலம் மக்களுக்கு என்னெல்லாம் நீங்கள் வாக்குறுதி கொடுத்தீங்களோ, தேர்தல் வாக்குறுதிகள் அதையெல்லாம் செஞ்சுட்டு இந்த பத்து மாத ஆட்சியை ஒரு பொற்கால ஆட்சியை மாற்றுவதற்கு கூட வாய்ப்பு இருக்கிறது.
நன்றி சார்.
நன்றி.